Hello friends, welcome to our channel. நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்புவை இந்த பிளாக் லிக்விடில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் நரைமுடிகள்லாம் பெர்மனெண்ட்டாக மறைஞ்சி நல்ல கருமையாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த லிக்விடை நீங்கள் டூ இன் ஒன் மெத்தடில் யூஸ் பண்ணலாம். ஒரு ஹேர் சீரமாகவும் பயன்படுத்தலாம். நரைமுடிகள் மறைக்க நிறைய நேச்சுரல் ஹேர் டை போட்டாலுமே ரொம்ப நாளைக்கு லாங் லாஸ்டிங்காக அந்த கருமை நிற்க மாட்டேங்குது, சீக்கிரமாக வந்து ஹேர் கலர் ஃபேட் ஆகுது அப்படின்னாலுமே இந்த லிக்விடை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்கான அந்த பிளாக் கலரும் முடியில் பிடிச்சிருக்கும். அதோட ரெகுலராக இதை பயன்படுத்திட்டு வரும்போது பெர்மனெண்ட்டான ரிசல்ட்டும் கிடைக்கும். கிரே ஹேர்லாம் கம்ப்ளீட்டாக மறைஞ்சி நல்ல கருப்பாக மாறிடும். நீங்கள் எப்போல்லாம் வந்து தலைக்கு ஷாம்பு போடுறீங்களோ அதுக்கு ஒரு நாள் முன்னாடியே இந்த லிக்விடை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு முடியில் அப்ளை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். இந்த black hair serum cum hair shampoo லிக்விடை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு நான் இப்போது செம்பருத்தி இலைகள் வந்து ஒரு ஏழு எட்டு எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் ஒரு பத்து பன்னெண்டு இலை கூட எடுத்துக்கலாம். இந்த லீவ்ஸை நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டு மூணு துண்டாக இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக அப்படியே சேர்க்க வேண்டாம். இந்த செம்பருத்தி இலைகள் சேர்க்கும்போது ஹேர் நல்ல கண்டிஷன் ஆகும். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த வழவழப்பு தன்மை இருக்கு இல்லைங்களா, முடி வறட்சி இருக்காது. ஸோ ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது, முடியை நல்ல கருமையாக மாற்றி கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு கருஞ்சீரக பொடி சேர்க்குறேன். கருஞ்சீரகம் முழுசாக சேர்க்காதீங்க. நீங்கள் வந்து லைட்டாக வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கருஞ்சீரகம் பவுடரை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் ஹேர் ஆயிலில் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஹேர் சீரம், ஹேர் டைலியும் கூட சேர்த்துக்கலாம். கருஞ்சீரகம் பொடியாக நீங்கள் ரெடி பண்ண முடியலன்னா கடையிலே கிடைக்கும், டேரெக்டாக கருஞ்சீரகம் பவுடராகவும் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய நெல்லிக்காய் அளவு வந்து காய்ஞ்ச வற்றல் கிடைக்கும், நெல்லி முள்ளின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கிடைச்சாலும் சேர்க்கலாம். இல்லை ட்ரைடு ஆம்லாவா இந்த மாதிரி காய்ஞ்ச நெல்லிக்காயாக இல்லைன்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெல்லிக்காய் பவுடர் இருந்தால் அது சேர்த்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நான் சேர்க்குறது பார்த்தீங்கன்னா பூந்தி கொட்டைன்னு சொல்லுவோம், சோப் நட்ஸ். இந்த பூந்தி கொட்டை வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்குது, இல்லை சில டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கூட அவைலபிளாக இருக்கும், இல்லை உங்களுக்கு ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. இந்த கொட்டையை வந்து நம்ம அப்படியே சேர்க்க வேண்டாம். இடிச்சிட்டு இதுக்குள்ளேயே ஒரு சீடு இருக்கும், அதாவது பூந்தி கொட்டைன்னு சொல்லுவோம். இதுக்குள்ளே ஒரு சீடு இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்க தோல் பகுதியை மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இடிக்கல் வச்சு இடித்த பிறகு பாருங்கள், உள்ளே இருக்க அந்த சீடு இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து எடுத்துட்டு மேலே இருக்க இந்த பார்ட்டை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் மூணு பூந்தி கொட்டை சேர்க்குறோம் இல்லைங்களா, இதுக்கு பதிலாக நீங்கள் அஞ்சு வரையும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு நல்ல நுரைச்சி கொடுக்கும். அந்த நுரை வரும்போது தலை அலசும் போது ஷாம்பு யூஸ் பண்ணாமல் அதுக்கு ஆல்டர்னேட்டாக இதை நீங்கள் ஊற வச்சும் அரைச்சி பயன்படுத்தலாம். இந்த சீரமில் சேர்க்கறதுனால டேரெக்டாக வந்து இது கூடவே ஆட் பண்ணிவிட்டு நம்ம சூடு படுத்தி எடுத்துக்க போகிறோம். அடுத்து இது கூடவே ஒரு ஸ்பூன் சீயக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன்.
நீங்கள் சீயக்காய் பவுடருக்கு பதிலாக முழுசாக அந்த சீயக்காய் பட்டை கிடைக்கும் இல்லைங்களா, அந்த வந்து ஒரு ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ணி நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பட்டை எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக துண்டாக உடச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். சீயக்காய் பார்த்திங்கன்னா ஸ்கேல்ப்பையும் நம்ம ஹேரையும் நல்லா க்ளீனாக வச்சுக்கிறதோட டேண்ட்ரஃப், அதாவது ஏதாவது புஞ்சை தொற்றோ பொடுகு பிரச்சனை இருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுக்கும். ஹேர் க்ரோத்துக்குமே ரொம்ப நல்லது. அடுத்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட இன்னும் ஒரே ஒரு பொடி மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ நான் ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் இல்லை டீ பவுடர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து டீ தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். டீ பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை அப்படியே வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா சூடு பண்ணும்போது ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இனிமேல் இந்த பூதி கொட்டையெல்லாம் நம்ம ஹீட் பண்ணும்போது உங்களுக்கு சூடு படுத்தின பிறகு நல்லா நுரைச்சி வரும். இன்னும் பிளாக் கலருக்கு இந்த லிக்விட் வந்து கம்ப்ளீட்டாக நல்லா கருகருன்னு மாறும். இந்த சீரமில் நம்ம ஆட் பண்ணுற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சியும் ப்ரொமோட் பண்ணுறதோட ஹேரை நல்ல கருமையாக மாற்றி கொடுக்கும். நரைமுடிகள் வராமலும் ப்ரிவெண்ட் பண்ணி இருக்கிற அந்த கிரே ஹேரையும் ரிவர்ஸ் பண்ணி நல்ல கருகருன்னு மாற்றக்கூடியது பர்மனெண்ட்டான ரெமடியாக இருக்கும். கண்டிப்பாக எந்த இன்க்ரீடியண்ட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க, எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளை முடிகள் வராமல் தடுத்து முடியை இயற்கையாகவே நல்ல பிளாக்காக மாற்றக்கூடிய இந்த கருஞ்சீரகம், நெல்லி முள்ளி இது எல்லாமே வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக ஸ்கேல்பில் ஹேர் ரூட்ஸ்லலாம் இறங்கி ஒர்க் ஆகும். அண்ட் இந்த சீரம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது நல்லா திக்காகின பிறகு தான் இறக்கணும். ரொம்ப சீக்கிரமாக வந்து, ஏன்னா இதில் சீக்கிரம் இன்க்ரீடியன்ஸ்லாம் நல்லா பாயில் ஆகி இந்த கன்சிஸ்டன்சியும் பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸ் ஆகும், இந்த தண்ணியோட அளவும் குறையும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் ஓரளவு நம்ம சேர்த்த வாட்டர் வந்து சுண்டி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வரையும் நல்லா சூடு பண்ணி எடுத்த பிறகு இந்த அளவு வந்து குறைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவு திக்காயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி அயன் கடாயில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது எப்போவுமே எந்த ஒரு ஹேடையும் நல்ல ஒரு கருமை தன்மைக்கு கிடைக்கும். நல்லா ஆறின பிறகு பார்த்திங்கன்னா வெறும் அந்த தண்ணியை மட்டும் வடித்து எடுத்துக்காமல் நம்ம சேர்த்து அந்த இன்க்ரீடியண்ட்டும் நம்ம ஒரு தடவை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணும்போது நல்ல ஒரு திக்கான லிக்விடாக கிடைக்கும். ஏன்னா பூந்தி கொட்டை, நெல்லி மூலியெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இது நல்லா அரைக்கும் போது ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். அதை நம்ம வேஸ்ட் ஆக்க வேண்டாம். இது எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. மீதி இருக்க லிக்விட் அப்படியே இருக்கட்டும். நம்ம அரைச்ச பிறகு அந்த பேஸ்ட்டில் அப்படியே சேர்த்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பேக் நல்லா ஃபைனாக அரைப்பட்டிருந்தாலும் கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கும். அதனால டேரெக்டாக யூஸ் பண்ணாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே மீதி நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த பிளாக் லிக்விட், அதையுமே வந்து இந்த மிக்சி ஜாரில் நான் அலசி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக அந்த கடாயில் எடுத்து வச்சது ஃபுல்லாகவே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வடித்து எடுத்துக்கலாம்.
இந்த பூந்திக்கொட்டையை நம்ம அரைச்சி சேர்க்கறதுனால நல்ல ஷாம்பு மாதிரி நுரைச்சி வரும். இன்னும் நீங்கள் எக்ஸ்ட்ரா ரெண்டு சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா அதுவே போதும். நீங்கள் தலைக்கு ஷாம்பு யூஸ் பண்ண வேண்டியதே இருக்காது. இப்போ இதை கம்ப்ளீட்டாக நல்லா வடிச்சிட்டு மேலே நிற்கிற அந்த சக்கையை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த லிக்விடோட கன்சிஸ்டன்சியும் இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறதுனால எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நல்லாவே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நுரைச்சி கிடைக்குது. இதை நார்மலாக ட்ரையான ஹேரில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா வெறுமனே தண்ணி வச்சு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த லிக்விடை வச்சு நீங்கள் வந்து ஒரு ஹேர் பேக்காகவும் ஹேர் டையாவோ கூட யூஸ் பண்ணலாம். இது ஒரு ஹேர் பேக்கோ இல்லை ஹேர் டையாவோ யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இந்த லிக்விட் கூட உங்கள் முடிக்கு தேவையான அளவு மருதாணி பொடியும் பிரிங்கராஜ் பவுடர், அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடியும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். ட்ரை ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். அண்ட் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி முடி வாஷ் பண்ணுறீங்க, ஒரு ஹேர் ஷாம்புவாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதுலேருந்து கொஞ்சமாக லிக்விடை மட்டும் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம லிக்விட் எடுத்துகிட்டு எந்த ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்து கலந்துக்கோங்க. நீங்கள் கேட்கலாம் ஆல்ரெடி பூந்தி கொட்டையை நுரைச்சி வரும்னு. கண்டிப்பாக நீங்கள் அஞ்சுலேருந்து ஆறு சேர்க்குறீங்கன்னா நல்லா கிளென்ஸ் ஆகும். வெறுமனே இதை வச்சு வாஷ் பண்ணலாம். பட் அதிகமாக வந்து தலையில் எண்ணெய் வச்சு வாஷ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. நல்லா நுரைச்சி அது நுரை வந்து நம்ம வாஷ் பண்ணால் தான் கம்ப்ளீட்டாக க்ளீனான ஒரு ஃபீல் இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் நீங்கள் வந்து ஷாம்புவை இதில் டைல்யூட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். டைரெக்டாக வந்து ஷாம்புவை தலையில் போடாமல் இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ண பிறகு, அதாவது ஹேர் டை போடும்போது எந்த ஒரு ஷாம்புவும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஹேர் டை போட்டு ஒரு நாளைக்கு அப்புறமா தலையில் எண்ணெய் வச்சு வாஷ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் இந்த மாதிரி டைல்யூட் பண்ணி யூஸ் பண்ணும்போது அந்த கருமையும் நீடிச்சிருக்கும். சீக்கிரமாக வெள்ளை முடிகளும் வெளியில் தெரியாது. ஹேர் டை போட்டாலே ஒரு வாரம் கூட நிற்க மாட்டேங்குது, வெள்ளை முடிகள் தெரிய ஆரம்பிக்குதுன்னா அந்த கிரே ஹேரை கம்ப்ளீட்டாக கவர் பண்ணுறதோட தொடர்ச்சியாக யூஸ் பண்ணும்போது ஒரு பெர்மனெண்ட்டான ரிசல்ட்டாக இருக்கும். அந்த கெமிக்கல் ஷாம்புவில் இருக்க கெமிக்கலும் வந்து உங்கள் ஸ்கேல்பை பாதிக்காமல் இருக்கும். ரொம்ப முக்கியமாக நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஒரு ஷாம்புவாக இருந்தாலும் ஹெர்பல் ஆர் ஆர்கானிக் பேஸ்ட் ஷாம்புவாக பயன்படுத்துங்க. ஸோ இந்த ஒரே சீரம் ரெடி பண்ணிக்கிட்டிங்களா மல்டிப்புளாக நீங்கள் பயன்படுத்தலாம். ரெகுலராக இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது தலைமுடிகள் எப்போவுமே கருகருன்னு இருக்கும். வளர்கிற முடியும் பார்த்திங்கன்னா டேமேஜே இல்லாமல் நல்ல ஸ்கேல்ப் ஹெல்த்தியாக இருக்கிறதோட வளர்கிற முடியும் நல்லா ஸ்ட்ராங்காக கருமையாகவும் வளரும். இது நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது இந்த பிளாக் லிக்விட்லாம் கண்டிப்பாக ஃபேஸ்லாம் வடிஞ்சு கருப்பாக அந்த ஸ்டெயின் வந்து போகாது. ஸோ ஹேர் வாஷ் பண்ணும்போது குனிஞ்ச மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக இதை அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நார்மலாக வாஷ் பண்ணுங்கள். ஸ்கின்ல படாமல் அது ஃபுல்லாக வந்து அந்த ஹேர் டைலாம் உங்கள் தலைமுடியிலேருந்து போன பிறகு அதுக்கப்புறமா நீங்கள் ரெகுலராக வாஷ் பண்ணுற மாதிரி தலையை அலசிக்கலாம். So hair pack, hair serum, hair shampoo இந்த மாதிரி மல்டிபிள் மெத்தடில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த லிக்விடை வந்து நீங்களும் ரெடி பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு யாருக்கும் பயன்படும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. ஜேடி நைஸ் டே சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.